ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மைமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாம் எழுப்புதலை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவருடைய நாமம் மைமைப்பட, ஆண்டவருடைய கரம் இறங்கி வர தொடர்ந்து விசுவாசத்தோடு நாம் எழுப்புதலை கண்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் மகிமையான பிரசன்னத்தை சபைகளிலே கொடுக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட ஒவ்வொரு சபையும் உயிர்ப்பிக்கப்படட்டும், ஒவ்வொரு மாநிலமும் உயிர்ப்பிக்கப்படட்டும், முழு தேசமும் தேவனுடைய ஆவியானவர் வருவாராக, ஊற்றப்படுவாராக. ஆத்மாக்கள் தானாய் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி கட்டுகளிலிருந்து விடுதலையாகி ஆண்டவரை நோக்கி வர நாம் ஜெபம் பண்ணுவோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவனுடைய வெளிப்பாடு, வல்லமையுள்ள வெளிப்பாடு ஒரு எழுப்புதலுக்கு தேவை. வெளிப்பாடுகள் தேவை. இந்த நாட்களில் நாம் நம்முடைய ஐம்புலன்களினால் பார்ப்பதும் காண்பதும் தொடுவதும் கேட்பதும் உணர்வதும் மாத்திரமல்லாமல் பரலோகம் திறக்கப்பட்டு ஆவியானவர் வல்லமையாய் ஊற்றப்பட வேண்டும். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது பலத்த காற்றடிக்கிற ஒரு முழக்கம், அக்னிமயமான நாவுகள் இறங்கி மக்களை நிரப்பி அவர்கள் வித்தியாசமான பாஷைகளை பேசி அதுவரைக்கும் கேள்விப்படாத மகத்துவங்களை அந்த நாட்களிலே கண்டது போல உண்மையான ஆவியானவர் இந்த நாட்களில் ஊற்றப்படுவதற்கு ஆண்டவருடைய ஒத்தாசையும் கிருபையும் நமக்கு வருவதாக. மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும்போது, இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாய் சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார் என்கிற வாக்கியத்தை நாம் பார்க்கிறோம். முதலாவது ஆண்டவர் பேதுருவை பார்த்து நீ ஒரு பாக்கியவான் என்று சொல்லுகிறார். ஏன் அவனை பாக்கியவான் என்று சொல்லுகிறார்? அவன் ஆண்டவரிடத்திலிருந்து வெளிப்பாட்டை பெற்றான்.
என்னை குறித்து மற்ற மக்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டபோது, உம்மை பற்றி நீர் ஒரு எரேமியா தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறார்கள், இன்னும் சிலர் எலியா தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறார்கள், இன்னும் நீர் ஒரு தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை பார்த்து நேரடியாக கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? பன்னெண்டு சீஷர்கள் ஒவ்வொருத்தரும் என்னெல்லாமோ மனதில் யோசித்து கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் திடீரென்று பேதுரு சொன்னார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அவன் சொன்னான். சொன்ன உடனே இயேசு அவனை பார்த்து சொன்னார், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தல பேதுருவே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். இயேசு யார் என்று தெரிய வேண்டுமானால் பரலோகத்தில் இருக்கிற பிதா தான் அதை வெளிப்படுத்த முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு யார் என்று தெரிய வேண்டுமானாலும் பரலோகத்திற்கிற பிதா தான் அதை தெரியப்படுத்தணும். இயேசு தான் பிதாவை தெரியப்படுத்தணும். பிதா தான் இயேசு யார் என்று தெரியப்படுத்த முடியும். இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் இல்லாவிட்டால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. கூட்டத்துக்கு வருகிற மக்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். ஏன் அப்படி நடக்கிறது? வெளிப்பாடு அவர்களுக்கு வருகிறது. ஆகினால்தான் அவரை ஏற்றுக்கொள்கிறார், இல்லாவிட்டால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் வாழ்க்கையில் இயேசுதான் மெய்யான தெய்வம். அவர் யார் என்பதை அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசம் வரும். அநேக ஊழியர்கள், அநேக சபைகள் இயேசுவை வெளிப்பாடாக பெறாதபடியினால்தான் அவைகள் உயிருள்ள சபைகளாக இல்லை. இயேசுவின் பேரை பயன்படுத்தலாம், ஆனால் அவரை வெளிப்பாட்டோடு கூட பெற்றுக்கொள்ளும்போது பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் என்று சொல்லும்போது ஐந்து விதமான ஆசீர்வாதங்கள் வெளிப்பாட்டில் வருகிறதை நாம் காண முடியும். ஐந்து விதமான ஆசீர்வாதங்கள் வெளிப்பாட்டின் மூலமாக வரும். பாக்கியவானாக நீங்கள் மாற முடியும். வேதத்தில் பாக்கியவான் என்கிற வார்த்தை அநேக இடங்களில் வருகிறது. முதலாவது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவன், அக்கிரமங்கள் மூடப்பட்டவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக பாக்கியவான் யார்?
மத்தேயு சுவிசேஷத்தில் அஞ்சாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது அதிலே அந்த இயேசு கிறிஸ்துவின் ஸ்பாவங்களை உடையவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சாந்த குணம் உள்ளவன், ஆவியில் எளிமை உள்ளவன், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்கள் அவர்கள் நீதியின் மேலே பசித்தாகம் உடையவர்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள், இவர்கள் எல்லாரும் பாக்கியவான்கள். அவருடைய நாமத்தின் நிமித்தம் துன்பப்பட்டால் பாக்கியவான்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். தீர்க்கதரிசிகள் அநேகருக்கு இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், துன்பங்கள், வேதனைகளை பார்க்கிறோம். இப்படித்தான் பாக்கியவான்கள் பட்டியல் நிறைய இருக்கிறது. ஆனால் ஆண்டவரை பற்றிய வெளிப்பாடு ஒருவனுக்கு கிடைக்கும்போது அவனை பற்றியும் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூணு ஒன்பதை நீங்கள் வாசிக்கும்போது, நியாயம் விசாரிக்க நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்க அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று ஜெபம் பண்ணுகிறான் சாலமோன் தேவனை நோக்கி. ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுக்கிறார். கேள், உனக்கு வேண்டியதை கேள், ஓப்பன் செக், அதில் எவ்வளவு வேணாலும் நீ கேட்கலாம், என்னமோ நீ எழுதலாம், நான் உனக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லும்போது சாலமோனுடைய உள்ளத்தில் ஆழமாக அவனுக்கு அந்த நேரத்தில் வந்த வெளிப்பாடு வேற ஒன்றும் இல்லை, நன்மை தீமை அறியத்தக்க ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாரும். அது ஒரு உகந்த விண்ணப்பமாக இருந்தது. ஆண்டவரிடத்தில் வெளிப்பாடோடு ஜெபிக்கிற ஒரு ஜெப, ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற அந்த ஆவியை கர்த்தர் இந்த நாட்களில் நமக்கு தருவாராக. நாம் தொடர்ந்து பார்க்கும்போது ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு பதினேழில் நம்ம வாசிக்கும்போது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கல நம்மோடு இருக்கிறவர் அதிகம். பயங்கரமான கூட்டங்கள், சீரிய இராணுவம் வந்து சுற்றி சூழ்ந்து ரதங்கள் குதிரைகளெல்லாம் இருக்கும்போது, எலிசாவின் வேலைக்காரன் பயந்திருக்கும்போது அவர்களுடைய கண்களை திறந்து அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலாம். உங்களோடு இருக்கிறவர் பெரியவர், அக்கினிமயமான ரதமும் குதிரையும் உன்னை சுற்றிலும் இருக்கிறது என்பதை நீ காணணும். இந்த அடிப்பட்ட அந்த பயங்கரமான அந்த சகோதரர்கள் காலையில் கூப்பிட்டாங்க, எங்கே போனாலும் உங்களை விட மாட்டேன்னு சொல்லி இப்போ கூட ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்ன்னு சொன்னாங்க.
கர்த்தர் அவர்களை பாதுகாப்பார். அவர்களை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்கள், குதிரைகளை ஆண்டவர் அனுப்புவார். ஆண்டவருடைய வல்லமை இந்த நாட்களில் அவர்களோடு கூட இருக்கும்படி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ரெண்டாவது ஆசீர்வாதம், நீ பேதுருவாய் இருக்கிறாய், கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன். Peter, you are a rock. பேதுருவே, அந்த ஆண்டவருடைய வெளிப்பாடு வரும்போது நீ ஒரு பலமுள்ளவனாக, உறுதியான அஸ்திபாரமுள்ளவனாக, அசையாதவனாக ஆண்டவர் உன்னை உறுதிப்படுத்துவார். நாணலை போல அசைந்து கொண்டிருக்கிற ஒரு பேதுருவை அசையாத உறுதி உள்ள பலமுள்ளவனாக ஆண்டவர் மாற்றுவது ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடு தான். ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடு தான் உன்னை உறுதி உள்ளவனாக மாற்றும். கர்த்தர் உன் கூட இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ளே இருக்கிறது. கர்த்தர் தம்மை உனக்கு வெளிப்படுத்துகிறார், உன்னுடைய வார்த்தையை கொடுக்கிறார் என்று சொல்ல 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 உனக்குள்ளே ஒரு தைரியம் வரும், ஒரு பலன் வரும், ஒரு அபிஷேகம் வரும். சோர்ந்து போகாத. இந்த கடைசி நாட்களில் சோர்வு பிசாசு பயன்படுத்தி ஊழியத்தை விட்டுடலாமா, சபையை மூடிடலாமா, ஒன்றுமில்லையே, எல்லாம் போராட்டத்துக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கிற உன்னை கர்த்தர் இந்த நாளில் ஒரு உறுதி உள்ள ஒரு ஆத்மாவாக ஒரு வெளிப்பாட்டை கொடுத்து உன்னை மாற்றுவார். அதுதான் எழுப்புதலை கொண்டு வரும். சோர்ந்து போகாதே. கஷ்டங்கள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது இன்னும் வைராக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தருகிறார். மூன்றாவது, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். அந்த வெளிப்பாட்டில் தான் சபை கட்டப்படும். இந்த கல் என்று சொல்லும்போது, இந்த கல்லின் மேல் என்று சொல்லும்போது பேதுரு அல்ல. பேதுருவுக்கு ராக் என்ற பெயர் கொடுத்து அவனை உறுதிப்படுத்தியிருந்தாலும் பேதுருவின் மேலே சபை ஆண்டவர் கட்டலை, அந்த வெளிப்பாட்டின் மேலே கட்டுகிறார். வெளிப்பாடு சபையை கட்டும். சபை அது மேலே தான் கட்டப்படும். சபை சில ஊழியர்களை வைத்து ஊழியர்கள் மேலே கட்டப்படுது.
நிறைய ஊழியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என்கிட்ட வா, வந்து ஜெபம் பண்ணு, நான் உனக்கு தீர்க்க தரிசனம் சொல்கிறேன், நான் கை வச்சா உனக்கு சுகமாகும், நீ என் பத்திரிகைக்கு நீ எழுது. இப்படி நிறைய ஊழியர்கள் தங்களுக்கு நேராக நடத்துவார்கள் மக்களை. எழுப்புதல் வராது. எந்த மனுஷன் மேலேயும் சபை கட்டப்படக்கூடாது. சில சபைகள் குறிப்பிட்ட உபதேசத்தை வச்சுருப்பாங்க. அந்த உபதேசத்தின் மேலே சபையை கட்டுவாங்க. வாழ்க்கையில் உபதேசத்தின் மேலே சபையை கட்ட முடியாது. ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்னும் வெளிப்பாட்டின் மேலே சபை கட்டப்படுமானால் அந்த சபை உறுதியாக இருக்கும். அதனால் இந்த நாட்களை எழுப்புதல் வர்றதுக்கு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் மேலே சபை கட்டப்பட அதிகமாய் இந்த நாட்களில் காத்திருக்க வேண்டும். மற்றவைகளெல்லாம் இடிந்து ஒளிந்து போகும். கிறிஸ்துவின் மேலே கட்டப்படுகிறவர்கள் தான். உன் வாழ்க்கை இந்த கிறிஸ்துவின் மேலே கட்டப்படணும். அதுதான் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறொரு அஸ்திபாரத்தை நீங்கள் போட முடியாதே. வேறொரு அஸ்திபாரம் மணல்தான். கிறிஸ்து தான் ஆழமான உறுதியான அஸ்திபாரம். வெறும் இயேசு என்று பெயரை மாத்திரம் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடாது. அவர் யார்? அவர் எப்படி இந்த உலகத்தில் வந்தார்? எப்படி அவர் அவர் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்தார்? அவருடைய வார்த்தைகள் என்ன? இவரை அறிய வேண்டும். இவரை பற்றிய வெளிப்பாடு உனக்கு வர வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்குமே தவிர, அதுதான் உனக்கு அஸ்திபாரமே தவிர வேறு ஒன்றாலும் முடியாது. இந்த அஸ்திபாரம் வாழ்க்கையில் முதலாவது நீ பாக்கியவான், வெளிப்பாடை பெறுகிற நீ. ரெண்டாவது நீ உறுதி உள்ளவனாக, பலன் உள்ளவனாக, உன்னை பற்றி தைரியம் உனக்குள்ள வரும் வெளிப்பாடு வந்தால். மூன்றாவது, அதன் மேலே தான் சபையே கட்டப்படுகிறது. சபை அதனால் உறுதியாக இருக்கும். மனுஷர் மேலேயோ உபதேசத்தின் மேலேயோ கட்டடத்தின் மேலேயோ அல்ல சபை கட்டப்படுவது. சபை என்பது கட்டடம் அல்ல. சபை என்பது இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்பாடு கொண்ட சபை. அதன் மேலே கட்டுகிற சபை உறுதியாக இருக்கும் என்பதை பார்க்கிறோம். நான்காவதாக ஆசீர்வாதம் என்ன? அந்த சபை கட்டப்படும் போது அந்த வெளிப்பாடு வருகிறதை பார்க்கிறோம். ஒன்று, மோசே அவன் வந்த காலம் பின்னால். ஆனால் எப்படி ஆண்டவர் உலகத்தெல்லாம் உண்டாக்குனார், எப்படி சிருஷ்டித்தார், இவையெல்லாம் எப்படி அவனுக்கு தெரிகிறது? வெளிப்பாடு தான். மோசேக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அவர் சமூகத்துக்கு போகும்போது, மலையிலெல்லாம் இருக்கும்போது வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். நீங்கள் தானியேலின் புஸ்தகத்தை படிக்கும்போது தானியேலுக்கு ஆண்டவர் வெளிப்பாடு கொடுக்கிறார். எப்படி ராஜாக்களெல்லாம் வரப்போகிறாங்க, எந்த ராஜ்யங்களெல்லாம் எழும்பும், கடைசி காலத்தில் என்ன ராஜ்யங்கள் வரும், இதெல்லாம் வெளிப்பாடாக கொடுக்கிறார். பத்முத்தீவில் யோவானுக்கு வெளிப்பாடை கொடுக்கிறார். எப்படி அந்த வெளிப்பாட்டு மூலமாக கடைசி காலத்தில் நடக்க போகிற யுத்தம், எப்படி இயேசு வரப்போகிறார், எப்படி சபைகள் இருக்க போகுது, எப்படி உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கிறார், எப்படி உபத்திரவ காலம் வரப்போகுது, எப்படி சபை எடுத்துக்கொள்ளப்பட போகிறது, பரலோகத்தில் நடக்கிற ஆராதனைகள் என்ன, இங்கே ஏறி வா என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு காண்பித்ததை பார்க்கிறோம். வானம் திறக்கப்படணும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற உடனே வானம் திறக்கப்பட்டது. திறக்கப்படுகிறதை பார்க்கிறோம். உன் வாழ்க்கையில் வானம் திறக்கப்படணும். உன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படட்டும். பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம். மத்தேயு பதினாறு பதினெட்டு. நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அடுத்த ஆசீர்வாதம், நாலாவது ஆசீர்வாதம் வெளிப்பாட்டில் இயேசுவை பற்றிய வெளிப்பாடு உனக்கு வரும்போது அடுத்த வெளிப்பாடு பாதாளமோ சத்துருவோ உன்னை மேற்கொள்ளாது. அந்த வெளிப்பாடு வேணும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் சத்துருவின் கிரியை, பிசாசுகள் சுற்றி இருக்குது, பில்லி சூனியம் இருக்குது, செய்வன இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். நீ உண்மையா இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்பாடு, அவர் சபையை பற்றிய வெளிப்பாடு, ஆண்டவர் உன்னை எவ்வளோ உறுதியாக வச்சிருக்கிற அந்த வெளிப்பாடு உனக்கு இருக்குமானால் பாதாளம் உன்னை மேற்கொள்ளாது, அசுத்த ஆவிகள் உன்னை தொட முடியாது, சத்ருவின் சகல வல்லமை உனக்கு அதிகாரம் அது மேலே ஆண்டவர் கொடுக்கிறார். ஒன்றும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்கனவே கல்வாரி சிலுவையில் மரிக்கும்போது சாத்தானுடைய தலையை நசுக்கியிருக்கிறார். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ரோமர் பதினாறு இருபதுல, சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுகிறார். சாத்தானையும் அவனுடைய கிரியைகளையும் ஆண்டவர் நசுக்கி போட்டிருக்கிறார். அவனுடைய வல்லமை இருப்பது போல தெரியும், ஆனால் கர்த்தருடைய அந்த வல்லமை உன்னை தாங்குகிறது. அந்த வெளிப்பாடு உனக்கு இருக்குமானால் அந்த வெளிப்பாடு தான் உன்னை ஆசீர்வதிக்கும். பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்ளாது என்ற விசுவாசம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கட்டும். ஆண்டவருடைய பாதுகாப்பின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். போக்கிலும் வரத்திலும் ஆண்டவர் உன்னை பாதுகாப்பார். வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பரத்திலிருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் உன் மேலே கை போட முடியாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. சாவர்னிட்டி ஆஃப் காட், ஆண்டவருடைய ஆளுகை, ஆண்டவருடைய அதிகாரம், ஆண்டவருடைய கிரியைகள், அவர் செய்கிற காரியங்கள், இதன் மேலே உனக்கு ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை இந்த நாட்களில் வரணும். ஆண்டவர் உன்னை நடத்துவார். ஆண்டவர் உன் உன்னையும் குடும்பத்தையும் சபையும் நடத்துவார், ஊழியங்களை நடத்துவார். அவர் அறியாமல் யாதும் ஒன்றும் மேலே வரப்போகிறது இல்லை, நடக்கப் போகிறதில்லை. அவருடைய ஆளுகைக்கு கீழே இருக்கிற காரணம், தலையில் முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது உனக்கு. அது மாத்திரமல்ல, ரெண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகள் ஒன்றாயிலும் தேவனுடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது. கர்த்தருடைய வல்லமையின் கரம். இந்த நாட்களில் இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுப்பாராக. எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிப்போம். எசேக்கியேல் எட்டு பதினாறு. என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் கொண்டு போனார். இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர்கள் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கு தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கு நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள். ஆலயத்துக்குள்ளே என்ன நடக்குது?
எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் கொண்டு போய் ஆவியில் கொண்டு போய் காமிக்கிறார், உள்ள என்ன நடக்குது. விக்கிரகம் அந்த நடையில் இருக்குது. மூப்பர்கள் என்ன செய்கிறாங்க, ஸ்திரீகள் என்ன செய்கிறாங்க, புருஷர்கள் என்ன செய்கிறாங்க, அதை பார்க்கிறார் அவர். இன்னைக்கு சபைக்கு ரொம்ப தேவை, சபைக்குள்ள என்ன நடக்குது, சபையில் என்ன இருக்குது, சபை எப்படி இருக்கிறது என்கிறத பார்க்கணும். கர்த்தர் அதை காமிக்கணும். காரணம், அங்கே உள்ளவர்கள் சரியா இல்லைன்னா தேசம் எழுப்புதலை காண முடியாது. தேசத்தில் மாற்றங்கள் வராமலே இருக்கும். இதை நீங்கள் பார்க்கும்போது தேசத்தில் கொடுமை இருக்கிறது. தேசத்தில் கொடுமை, அவர்கள் என்னை கோபமூட்டுகிறார்கள், என்னுடைய பிரசன்னம் அதை விட்டு போய்விடும், நான் அவர்களுடைய ஜெபத்தை கேட்பதில்லை. காரணம், உள்ளே இருக்கிற ஆலயத்துக்குள்ளே இருக்கிறவங்க ஆண்டவரை தொழுது கொள்ளாமல், ஆண்டவரை ஆராதிக்காமல், அவரவர்கள் தங்கள் தங்கள் காரியங்களை தங்களுக்கு விருப்பமானதை செய்து கொண்டே இருப்பதினாலே இப்படி வாழ்க்கையில் ஆண்டவர் இப்படிப்பட்ட தேசத்தில் கொடுமை வந்துடுது. ஆண்டவருக்கு கோபம் மூட்டுகிறார்கள், ஆண்டவருடைய பிரசன்னம் போய்விடுகிறது, ஜெபத்தை கேட்காமலே இருக்கிறார். சபையே பரிசுத்தப்படணும். சபைக்கு உள்ள ஆழத்தில் பரிசுத்தம் காணப்படணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்து விரும்புவது. பதினாறு பத்தொம்போதில் பரலோகத்தின் திறவுகோல்களை உனக்கு கொடுக்குறேன், நீ கட்டுகிறது எதுவோ அது கட்டப்படும், கட்டவிழ்ப்பது எதுவோ கட்டவிழ்க்கப்படும். ஒரு வெளிப்பாட்டினுடைய ஆசீர்வாதத்தின் கடைசி பகுதி, ஆண்டவர் உனக்கு திறவுகோலை கையில் கொடுக்கிறார். திறவுகோலை கையில் கொடுத்து நீ எதை கட்டுனாலும் கட்டுவேன், எதை கட்டவிழ்ப்பியோ கட்டவிழ்க்கப்படும். ஆண்டவர் அதிகாரத்தை கொடுக்கிறார். அடுத்தபடியாக ஆண்டவர் ஒரு திறவுகோலை உன் கையில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற பார்க்குறோம். அநேக வாய்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லாமல் கட்டப்பட்டிருக்கிற வாய்களை திறக்கணும். அநேக கண்கள் மூடப்பட்டிருக்கிறது. உண்மையான தரிசனத்தையும் வெளிப்பாட்டையும் காண முடியாதபடி கண்கள் மூடி இருக்கிறது. எத்தனையோ வீடுகள் பூட்டி இருக்கிறது, எத்தனையோ ஊழிய ஸ்தலங்கள் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தான் எல்லாவற்றிலும் ஒரு ஆண்டவர் ஒரு விடுதலையை கொண்டு வந்து அற்புதங்களை செய்ய கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய கரம் இந்த நாட்களில் இறங்கி உனக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒரு எழுப்புதலை கொண்டு வருவாராக. ஆண்டவரின் நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவது நீ ஒரு பாக்கியவான் வெளிப்பாடு வரும்போது, ரெண்டாவது உறுதியான ஒரு ஆளாக இருப்பாய், மூன்றாவது சபை கட்டப்படுகிறது, நாலாவது பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது, அஞ்சாவது உன் கையில் திறவுகோல், ஆண்டவர் எதையும் திறப்பதற்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். உன் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை காண உம்முடைய கரம் இறங்கி வரட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வாரும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். அதிகமான கிருபையை நீர் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் மாற்றம் உண்டாகட்டும். ஒரு எழுப்புதலை தாரும் ஆண்டவரே, ஒரு எழுப்புதலை தாரும், ஒரு வெளிப்பாட்டை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் வருகிற வித்தியாசத்தை தெரியப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பேசியிருப்பாரே ஆனால் சத்தியம் டிவிக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.